கிச்சன் செவுரு ஒட்டி இருந்தால் சுக்கிரன் கேது பணத்தடை எல்லாமே இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கேது அம்சமான பிள்ளையாரை வந்து அந்த ஃபோட்டோவோ அந்த ஃபோட்டோ வந்து கிச்சனுக்கு நேராக மாட்டி வச்சிங்கன்னா அந்த தடைகளை ஓரளவு நீக்க முடியும். ஃபோட்டோவை நிலையாக வச்சுட்டு அந்த ஃபோட்டோவை தொட்டு கும்பிட்டுட்டு அடுத்தால நீங்கள் சமையலை ஆரம்பிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். உடனே அது பக்கத்தில் விளக்கேற்றிடாதீங்க, ஊதுபத்தி வச்சிடாதீங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் சாமி ரொம்ப உருவாக்காதீங்க. பெருமாள் கோயிலுக்குள்ளேய நிலங்களை எடுத்தல் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த திட்டு வந்து ரொம்ப விகாரமாக ஆரம்பிச்சிருக்கும், விகாரமான ஒரு திட்டாக மாறி இருக்கும். மருதாணி வந்து நம்மளுக்கு ரொம்ப ஐஸ்வர்யம். நம்ம கையில வந்து மகாலட்சுமி ஒட்டுறது, கையில் உள்ளாங்கையில் அவள் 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 இருக்கிற இடத்துல அவளை சேர்க்கிறோம். ஒவ்வொருத்தருடைய மூச்சு காற்றின் அளவு வேறுபடும். அதனாலதான் நம்ம நோய்களும் வெவ்வேறுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக வரும். நம்மளோட உடம்பில் உஷ்ணத்தினுடைய தன்மையும் மூச்சு காற்று அளவும் நம்மளுக்கு வேறுபட்டு வேறுபட்டு வருவதனால் நம்மளுக்குடைய நம்ம தெய்வ வழிபாடும் அதனால தான் வேறுபடுது.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நம்மளுடைய நேயர்களுக்கு நாங்க நன்றி செலுத்துற விதமா இங்க உங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்களை நாங்க வந்து வாங்கி தரோம். அதற்காகவே கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கேள்விகளை பதிவிட சொல்லியிருக்கோம். அந்த வகையில உங்களுடைய கேள்விகளோட நான் இங்க ரெடியா இருக்கேன். உங்க கேள்விகளுக்கான விளக்கங்களை தரதுக்காக ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ்னுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம் இணைந்திருக்காங்க. மேம வரவேற்கலாம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
நிறைய கேள்விகள் இருக்கு. ஒரு சில கேள்விகள் எப்பவும் போல நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுடைய விளக்கங்கள் தேவை. பொன்னி அப்படிங்கிற நேயர் கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, கிச்சன் சுவர்களை ஒட்டி தான் படிகள் இருக்கு, அப்ப நான் என்ன செய்யறது?
கிச்சன் செவுரு ஒட்டி இருந்தால் சுக்கிரன் கேது பணத்தடை எல்லாமே இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கேது அம்சமான பிள்ளையாரை வந்து அந்த ஃபோட்டோவோ அந்த ஃபோட்டோ வந்து கிச்சனுக்கு நேராக மாட்டி வச்சிங்கன்னா அந்த தடைகளை ஓரளவு நீக்க முடியும். உங்களை படிக்கட்டில் மாட்டணும்.
படிக்கட்டுல மாட்டணுமாமா?
மாட்டிட்டு அது கிச்சனை நோக்கி இருக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோ வந்து இருக்கணும். மாட்டிட்டிங்கன்னா அதுவும் இல்லைன்னா கூட மஞ்சள் பிள்ளையாரை அடிக்கடி பிடிச்சு வைக்குதல் அந்த மாதிரி வைக்கலாம்.
நம்ம கிச்சன்லயே பிடிச்சு வைக்க சொல்லியிருக்கோம் இல்லையா?
பிடிச்சு வைக்கிறோம். ஆமாம், அதை மாதிரி பிடிச்சு வச்சாலும் உங்களுக்கு அந்த தடைகளை நீக்கி கொடுத்துரும்.
கிச்சன்ல வந்து தென்கிழக்கு மூலையில வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறோம்.
ஆமாம், மஞ்சள் பிடிக்க பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறது
டெய்லி அதை கரைச்சு
டெய்லி கரைக்க வேண்டாம். வியாழக்கிழமை கரைச்சி வீட்டு முன்னால் தெளிச்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் மறுநாள் காலையில் பிடிச்சி வைக்கிறது.
மறுபடியும் பிடிச்சு வைக்கலாம். ஒரு வாரம் டைம் இருக்கு நம்மளுக்கு.
ஒரு வாரம் டைம் இருக்குது. அதை மாதிரி பண்ணுறதும் பண்ணலாம். இல்லாட்டா ஃபோட்டோவை நிலையாக வச்சுட்டு அந்த ஃபோட்டோவை தொட்டு கும்பிட்டுட்டு அடுத்தால நீங்கள் சமையலை ஆரம்பிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். உடனே அது பக்கத்தில் விளக்கேற்றிடாதீங்க, ஊதுபத்தி வச்சிடாதீங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் சாமி ரொம்ப உருவாக்காதீங்க. ஒரு ஃபோட்டோ வச்சுட்டிங்கன்னா தடைகளை நீக்கிறதுக்கு. ஏன்னா பிள்ளையார் நீங்கள் வச்சோன்னு உடனே நீங்கள் என்ன சொல்லுவீங்க, எனக்கு பீரியட்ஸ் டைம் வரும், அது வந்து தீட்டாயிருமே அப்படின்னா அந்த இதெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையும் கிடையாது. ஏன்னா பிள்ளையார் வந்து அம்மாவின் அழுக்கிலிருந்து தோன்றியவர் தான். அவர் வந்து பெண்களுடைய எல்லா இதையுமே அவர் வந்து பவர்ஃபுல்லாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். அவர் ரொம்ப அற்புத சக்தி உடையவர். அதனாலதான் நம்ம ஆற்றங்கரை குளத்தங்கரைகளில் பிள்ளையாரை வச்சிருக்கோம். மண் தத்துவத்துக்குரியவர். மண் தத்துவம் மூலாதாரம், மூலாதாரமுடைய மூலாதாரமே கழிவுகளின் வெளிநீக்கம் தான். அந்த இடத்துல தான் நம்ம பிள்ளையாருடைய இதுவே நம்ம வச்சிருக்கிறோம். அப்படிங்கும்போது நீங்க இந்த கன்ஃபியூஸ்ட் ஆகாதீங்க. பிள்ளையார் இங்க வைக்கலாமா, அவருக்கு திருமணம் ஆகாதவராச்சே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து நீங்க உங்களுக்குள்ள குழப்பிக்குவீங்க. அவ்வளோ குழப்பங்கள் தேவையில்லை. ஏன்னா சித்தி புத்திங்கிற கணவன் மனைவிகளை பெற்றிருப்பவர் ஆற்றங்கரை குளத்தங்கரையில் பெண்களுக்காகவே அரச மரத்து பிள்ளையாராக இருக்கிறார். குழந்தை பாக்கியத்துக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர். அதனால அவருக்கு அந்த தீட்டுகள் எதுவுமே அவருக்கு அவ்வளோ லட்சியம் செய்யாது. அதுக்காக ரொம்ப ஈஸியாக பிள்ளையாரை தொட்டுடலாம்லாம் நினைக்காதீங்க. பிள்ளையார் வச்சு அந்த சமையல் கட்டியில் நீங்கள் பூஜை பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். தீட்டு சமயத்தில் அந்த பூஜை அந்த சாமி ஃபோட்டோவை தொடாதீங்க.
தொட வேணாம்,
மற்றபடி எல்லாம் ரெகுலராக நீங்கள் இது பண்ணிக்கிட்டே இருக்கலாம், சமையல் பண்ணலாம்.
சமையல் பண்ணலாம். பூஜை பண்ணி அங்கே வந்து விளக்கேற்றி வத்திலாம் ஏற்றணுங்கிறது அவசியம் இல்லை.
எத்தவையும் தேவையில்லை. அவ பார்வைப்படும் இடம் எல்லாமே பவர்ஃபுல்லாக ஆக்கிரும்.
பவர்ஃபுல் தான். அவருக்கு மட்டும்தான் திசைகளே கிடையாது, எந்த திசையில வேணாம்
கிடைக்கல எந்த எல்லா திசையிலும் 8 திசையிலும் அவர் இருப்பார்.
அவர் இருப்பார். சூப்பர்மா. ஸோ வந்து இந்த பரிகாரம் அவங்களுக்கு மட்டும் இல்லை, இதே சந்தேகம் யாருக்கு இருந்தாலும் நீங்களும் வந்து விநாயகர் ஃபோட்டோவை வந்து மாட்டி வச்சுக்கலாம். அடுத்ததாம்மா என்னன்னா பவானி அப்படிங்கிற நேயர், please talk about white patches madam from Bangalore Bhavani. அதாவது வெள்ளை திட்டுக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எதனாச்சும் செய்ய முடியுமா அப்படிங்கிறத, ரெமெடி இருக்கா அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க.
கண்டிப்பாக இது வந்து பூர்வீக பாரம்பரியத்திலிருந்து வரக்கூடிய ஒரு அந்த வெள்ளை திட்டுக்கள் பூர்வீக இது மாதிரி வரும்.
ம்
உங்க குடும்பத்தில் யாராச்சும் முன்னோர்களுக்கு அந்த மாதிரி திட்டுக்கள் இருந்திருக்கும், அதனால் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால உங்களுடைய இது வந்து ஒரு ரெமெடி உங்களுக்குள்ளதான் உடனே கிளியர் பண்றோமோ இல்லையோ தெரியாது, உங்க வம்சத்துக்கு இது திரும்ப அடுத்தால் தொற்று வரக்கூடாது அப்படிங்கிறது. இது பூர்வீகத்தில் என்ன ப்ராப்ளத்தினால வந்திருக்கும் அப்படின்னா வந்து உங்க வீட்டில் யாராச்சும் அடிமை ஆட்களை துன்புறுத்தல் இருந்திருக்கலாம். ஒரு அடிமை ஆட்களை வந்து நட்பு ரீதியாக பேசி அவங்கள வந்து உழைப்புகளை சுரண்டி எடுத்தல், இல்லாட்டா அவங்க நட்பு ரீதியாகவே தன்னுடைய காரியத்தை சாதித்தல், இவங்களுக்கெல்லாமே ஒரு அடிமை ஆளுடைய வேலையை வந்து அவங்களுடைய உழைப்பை வந்து நீங்க சுரண்டுதல் அப்படிங்கிற மாதிரி நடந்திருக்கும். இல்லாட்டா நீங்க பணக்காரங்க இல்லாட்டா கூட உங்களை நம்பி வந்த ஒரு நண்பனை வந்து ரொம்ப அடிமைத்தனமாக நடத்தி நட்பை காமிச்சே அந்த நண்பனுடைய இதை வந்து உழைப்பை ஃபுல்லாக நீங்கள் விரயம் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லாட்டா நட்பை காமித்து அவங்களுடைய சொத்துக்களை அபகரித்தல் அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய விஷயமும் அங்கே வந்து அஃபெக்ட் ஆயிருக்கும். பெருமாள் கோயிலுக்குள்ளேய நிலங்களை எடுத்தல் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த திட்டு வந்து ரொம்ப விகாரமாக ஆரம்பிச்சிருக்கும், விகாரமான ஒரு திட்டாக மாறி இருக்கும். அப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு வந்து வெண்ணெய் சாத்துதல், அப்புறமா அந்த உணவு, அதாவது பெருமாளுக்குன்னு ஒரு நிலத்தை கொடுத்துப்பாங்க. அந்த நிலத்தில் இவங்க பயிர் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால நீங்க வந்து பெருமாள் கோயிலுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 கிலோ 25 கிலோ மூட்டை அரிசியை வந்து வாங்கி கொடுத்து அன்னதானமும் பிரசாதம் பண்ணுவதற்கு பெருமாளுக்கு பிரசாதத்துக்கு கொடுக்குற மாதிரி பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்டு பெருமாளுக்கு பிரசாதம் ரெகுலராக உயிரோட்ட மாதிரி அது உருவாக உருவாக உங்கள் வீட்டினுடைய அந்த தோஷத்தை வந்து குறைக்க முடியும். உங்க ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷனுக்கு இது பரவாது. எது இது பாரம்பரியமாக வரத்திட்டாக தான் மாறும்
தலைமுறை தலைமுறையா வரக்கூடியது அம்மா.
வரக்கூடிய. அதனாலதான் இது பூர்வீக சார்ந்த இதாக தான் இருக்கும். அதனால பூர்வீக இடத்தில் வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கும். இல்லாவிட்டால் வேலை ஆட்கள் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு நட்பு பாராட்டி அவங்க உழைப்புக்கு அதிகமான ஊதியத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கனாலும் அதுல இருந்து மீண்டு வரலாம்.
நிச்சயமா நம்ம வந்து மருத்துவம் செய்ய வேண்டாம் நம்ம வந்து சொல்லலை, அதோடு சேர்த்து இந்த நிவாரணங்களையும் செய்யும் போது
அந்த செய்யும்போது அந்த டிஎன்ஏ இது மட்டும் மாற்றம் ஏற்படும்
மாற்றம் வரும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படக்கூடாதுங்கிறது நிச்சயமா எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
கூடாதுங்கிறதுக்கு.
அற்புதமான விஷயமா அழகா சொன்னீங்க. அடுத்து நந்தினி அப்படிங்கிற நேயர், பவழமல்லி தென்மேற்கில் உள்ளது சரியா? பவழமல்லி செடி வந்து தென்மேற்குல இருக்கு சரியான்னு கேட்டிருக்காங்க.
பவளமலை வீட்டுக்கு முன்னால வைங்க, வச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓ, பவழமல்லி வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கணும்.
ஏன்னா முன்னால வைக்கிறார் எந்த திசையாக இருந்தாலும் வீட்டுக்கு முன்னால பவளமல்லி வைப்பது அது அவ்வளோ மனம் வாய்ந்தது, லக்ஷ்மியுடைய அம்சத்துக்குரியது.
எந்த திசை வீடா இருந்தாலும் பரவாயில்ல. ம்
அதனால உங்க வீட்டுக்கு முன்னால வைத்து பவளமல்லி வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு பூ.
ம்
அதனால நீங்க அந்த திசைகளை பார்க்காதீங்க. உங்க வீட்டுக்கு முன்னால் பவளமல்லி பூத்து இருக்கிறது அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதனால வீட்டுக்கு முன்னால் வைங்க,
எங்கம்மா வீட்டுக்கு முன்னாடி இடமே இல்லை, எங்க வைக்கிறது?
<laughs> மாடி தோட்டத்துல வைங்க.
மாடியில வச்சலாம்,
பின்னால வச்சீங்கன்னா அது அதை விட முன்னால வைப்பதுதான் சிறப்பாக இருக்கும்.
முன்னாடி வைக்கிறது தான் நல்லது.
பொதுவா பூக்கள் வந்து வீட்டுல வந்து மலர்வது முன்னால் மலர்வது தான் ரொம்ப அழகு. சுக்கிரன் வந்து அங்கதான் வசியம் இழுக்கக்கூடியது. அதனால பூக்கள் வம்சத்துக்குரியதை ஃபுல்லா நீங்க முன்னால வைங்க.
ம்
வீட்டு வாசல் முன்னால வைப்பது சிறப்பாக இருக்கும்.
முன்னாடி வச்சா நல்லது. சூப்பர்மா. அப்பெல்லாம் வந்து அந்த காலத்தெல்லாம் வந்து வீட்டுக்கு முன்னாடி கட்டாயமா கொஞ்சமாவது இடம் இருக்கும்.
ஆமா,
ஒரு பட்டன் ரோஸ் செடியாவது வரிசையா அடுக்கி வச்சிருப்போம். இப்பெல்லாம் எங்க இருக்கு இடம்? அதனால முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே வைங்கம்மா. ஓகேவா? அடுத்தது வந்து பேரு தெரியலம்மா, ஐடியிலேருந்து தான் கொடுத்துருக்கீங்க, இருந்தாலும் உங்க கேள்வியை நான் கேட்டுறேன். ஃப்ரைடே மருதாணி பறிக்கலாமா அம்மா? வெள்ளிக்கிழமை மருதாணி பறிக்கலாமா சொல்லுங்க.
கண்டிப்பாக பறிக்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை தான் மருதாணி வைப்பது சிறப்பு. மகாலட்சுமி நாளில் மகாலட்சுமிக்கு உகந்தது வைக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க வந்து என்ன
ஓ, நீங்க பறிக்க கூடாது சொல்லுவீங்க நான் நினைச்சேன்.
இல்ல இல்ல இல்ல, துளசி தான் அந்த மாதிரி பறிக்கக்கூடாது.
வெள்ளிக்கிழமை பறிக்கக்கூடாது. ம்
மருதாணி வந்து நம்மளுக்கு ரொம்ப ஐஸ்வர்யம். நம்ம கையில வந்து மகாலட்சுமி ஒட்டுறது, கையில் உள்ளாங்கையில் அவள் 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 இருக்கிற இடத்துல அவளை சேர்க்கிறோம்.
சீக்கிரம். ஓகே. ம்
மருதாணியை பறிச்சு நம்ம தூர போடுறது இல்லை, வெளியில கொடுக்கலாம்.
வெளியில கொடுக்கக்கூடாது.
அது வெள்ளிக்கிழமை கொடுக்கறது சுரக்கும்.
ஓ, வெள்ளிக்கிழமை மருதாணி வெளியிலையும் கொடுக்கலாமா?
வெளியில கொடுக்கறதுன்னா நம்ம கிட்ட வந்து வச்சுட்டு போறது ரொம்ப நல்லது.
வீட்டுக்கு வந்து வச்சுட்டு போகலாம், அரைச்சி வெளியில கொடுக்கக்கூடாது.
ஆமா, கொஞ்சம் கொடுக்க வேண்டாம்.
ஆ, ஓகே ஓகே.
அந்த வீட்டுல வந்து வச்சுட்டு போகலாம் அந்த வெள்ளிக்கிழமை. ஏன்னா நம்ம மருதாணியை வந்து முத நாள் பறிச்சு வச்சிங்கன்னா அந்த கலர் மங்கிரும்.
ம்
ஆனா வெள்ளிக்கிழமை வைப்பது அவ்வளவு நல்லது. அப்போனா அன்னைக்கு பறிச்சாதான் அன்னைக்கு வைக்க முடியும்.
பொதுவாகவே வெள்ளிக்கிழமை எந்த செடியும் கிள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே.
இல்ல, அது இரவு நேரத்தில் தான் கிள்ளக்கூடாது. கிள்ளாமல் இருந்தீங்கன்னா அங்க அதாவது பூக்களை கண்டிப்பா பறிச்சே ஆகணும்.
ஆமா.
மருதாணிங்கிறது அவ்வளோ பூக்கள் வந்து எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மருதாணி அவ்வளோ முக்கியமானது. திருநீற்று பச்சலை அவ்வளோ முக்கியமானது. அதெல்லாமே நம்மளுக்கு முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமையெல்லாம் திருநீற்று பச்சலை நம்ம காதுகளில வந்து கசக்கி திருநீற்று பச்சலையை வச்சிங்கன்னா மூளைக்கு அவ்வளோ சக்தி கொடுக்கும்.
ஓ,
அதிகாலையில் வந்து அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அப்பங்கும்போது வெள்ளி அதெல்லாம் ரொம்ப வலிமையான விஷயங்களையே அதெல்லாம் அவ்வளோ எளிதில் நம்மளை விட்டு போக மாட்டா. மருதாணி வந்து நம்ம வீட்டில் உட்கார்ந்துருக்கானாலே அவளை நல்லா ஆக்ரோஷமா வளர்றா, ரொம்ப படர்ந்து வளர்றான்னா அவ நம்ம வீட்டை விட்டு போக பிடிக்கவே இல்லை, போகவே மாட்டா.
மருதாணி
அவ நம்ம வீட்டிலே தான் இருக்கணும்னு ஆசைப்படுறா. அப்படிப்பட்டவளை வந்து நீங்க வெள்ளிக்கிழமை வைக்கிறது அவ்வளோ நல்லது.
வெள்ளிக்கிழமை பெருக்கலாம், மருதாணிக்கு விதி விலக்குப்பா,
ஆமா, புரட்டாசி மாசம் தான் நான் பறிக்க கூடாது.
பறிக்க கூடாது.
ஏன்னா புதன்கிழமை பறிக்காதீங்க. புதன்கிழமை ஏன்னா புதன் இருக்கிற இடத்துல சுக்கிரன் நீச்சம், அந்த இடத்துல அவ வலிமை குன்றியவளாக இருப்பாள். ஆனா வெள்ளிக்கிழமை பறிச்சு நீங்க வைப்பது மிக சிறப்பாக இருக்கும்.
சூப்பர்மா. அப்போ நீங்க வந்து புதன்கிழமையை விட்டுருங்க, வெள்ளிக்கிழமை மருதாணி பறிக்கலாம், வச்சுக்கலாம். யாராவது வீட்டுக்கு வந்தா வச்சு விடுங்க, ஆனா கொடுத்து விடாதீங்க.
கொடுக்க வேண்டாம்.
ஆமா, சூப்பர்மா. அடுத்தது வந்து சாந்தி அப்படிங்கிற நேயர், அம்மா திருமணமாகி 16 வருடம் ஆகிறது, குழந்தை இல்லை, நான் கிறிஸ்டியன், என்ன செய்யட்டும்னு கேட்குறாங்க.
குழந்தை இல்லை, நீங்க வந்து குழந்தை இயேசு கோயிலுக்கு போங்க. கிறிஸ்டின் வந்து நீங்க உங்க மத நம்பிக்கைகள் வந்து சில சமயம் நம்ம ஒவ்வொருத்தருடைய மூச்சு காற்றின் அளவு வேறுபடும். அதனாலதான் நம்ம நோய்களும் வெவ்வேறுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக வரும். நம்மளோட உடம்பில் உஷ்ணத்தினுடைய தன்மையும் மூச்சு காற்று அளவும் நம்மளுக்கு வேறுபட்டு வேறுபட்டு வருவதனால் நம்மளுக்குடைய நம்ம தெய்வ வழிபாடும் அதனால தான் வேறுபடுது. இந்த உடலுக்கு சூட்டபிளான தெய்வம் எதுவோ அதை தான் நம்ம உடம்பு ஏத்துக்கிறது. அதுபோல தான் அவங்க கிறிஸ்டினா இருக்கிறதுனால உங்க உடம்புக்கு உங்களுடைய என்ன தாட் ஏற்ற மாதிரி தான் அந்த மதமும் இருக்கிறதுனால நீங்க அது ஒண்ணுமே இது இல்லை. ஆனா நீங்க என்ன பண்ணலாம்னா நம்மளுடைய குழந்தை இயேசு கோயிலுக்கு போய் மெழுகுவர்த்தி ஏத்துவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு 7 மெழுகுவர்த்தி ஏத்துற மாதிரி ஏத்திட்டு வாங்க. அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தை இயேசு கோயிலில் ஏத்துறதுக்கு அப்புறவு வேளாங்கண்ணி கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் அந்த வேளாங்கண்ணி தாயார்கிட்ட போய் மடிப்பிச்சை வாங்கி உணவு பொங்கல் வச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகும்போது அங்குள்ள மீன்களுக்கு, கடையில் உள்ள மீன்களுக்கு பொரிகள் வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பொங்கல் வச்சு வேளாங்கண்ணி தாய்க்கு வந்து கொடுத்துட்டு எல்லாருக்கும் அந்த பொங்கலை இது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு.
நிச்சயமா இன்ஃபன்ட் ஜீசஸ் கோயில் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கு. நீங்க கட்டாயமா வந்து குழந்தை இயேசுவை வந்து நம்பி போறவங்களை வந்து அவர் கைவிட்டதே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்ல நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
கைவிடவே மாட்டேது.
அதனால இன்ஃபன்ட் ஜீசஸ் கோயிலுக்கு கட்டாயமா போங்கம்மா. போயிட்டு அம்மா சொன்ன மாதிரி வேளாங்கண்ணி கோயிலுக்கும் மறக்காம போயிட்டு மீன்களுக்கு பொறி போட்டுட்டு அதே மாதிரி பொங்கல் வச்சுட்டு வாங்க.
குட் நியூஸ் வந்ததுன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம வந்து பதிவிடுங்க. விரைவிலே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு நாங்களும் பிரார்த்தனை செய்துக்கிறோம். ரொம்ப நல்ல விளக்கங்கள்மா. நிறைய கேள்விகள் இருந்தது. ஒரு சில கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கங்களை கொடுத்துருக்கீங்க. கட்டாயமா கேள்வி கேட்டவர்கள் பலன் பெற்றிருப்பாங்க நான் நம்புறேன். நேயர்களுக்கு எப்பவும் போல ஒரு அன்பான வேண்டுகோள், மறந்துடாதீங்க. உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. கட்டாயமா உங்க சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் நம்ம நிகழ்ச்சியில காத்துட்டு இருக்கு. இன்றைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்ம நேயர்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கங்கள் கொடுத்தீங்க. நன்றிகள் பலமா.